இப்ப இவர் கூட்டணியாக இருக்கிற காங்கிரஸ் வந்து மூன்றாவது மொழி ஹிந்தி மட்டும்தான் வச்சிருந்தப்ப கத்தல, அவரை வச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த ஹிந்தி மட்டும் இல்ல, எதை வேணுமாலும் படிச்சுக்கோன்னு சொன்னா வந்து மோடி வந்து வில்லன் ஆயிட்டார் அவருக்கு.
பள்ளி செல்கிற மாணவர்களை நீங்கள் கட்டாயப்படுத்தி கையெழுத்து போடுவதாக மாநில கல்வித்துறை அமைச்சர் வந்து கடும் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. துறையின் அமைச்சராக நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
யார் கட்டாயப்படுத்தினா?
இல்ல இப்ப மாணவர்கள் நீங்க கையெழுத்தெல்லாம் மாணவர்கள் விருப்பப்பட்டு தான் போடுறாங்கன்றீங்களா?
மூன்றாவது மொழி ஹிந்தி ஹிந்தின்னு சொல்றாங்க. ஹிந்தின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கதே அப்படி சொன்னாதான் தமிழ்நாடு மக்கள் வந்து டெம்ட் ஆவாங்க, தான் பின்னாடி நிப்பாங்கன்னு நினைச்சு அது ஏமாந்துகிட்டு இருக்காரு. உருது பள்ளிக்கூடத்துக்கே நீ வந்து பணம் கட்டி வச்சிருக்கிய, நீயே வந்து பணம் செலவழிச்சு, நீயே ஊக்குவிச்சு, நீயே எல்லாம் பண்ற, அது மூன்றாவது மொழி இல்லையா? அப்ப உருதா இருந்தா படிக்கலாம். முக்கா காலுக்கு வந்து கைலி கட்டினவருக்கு வேண்டிய மொழியை கொடுப்ப, முழு காலுக்கு வந்து வேஷ்டி கட்டினவருக்கு வேண்டிய மொழியை தரமாட்டியா? இல்ல.
கூகுள்ல சிஇஓவா இருக்கிற சுந்தர் பிச்சையா இருக்கட்டும், விஞ்ஞானி அப்துல் கலாமா இருக்கட்டும், இஸ்ரோ சிவனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் மும்மொழியே படிக்கல, ரெண்டு மொழி தானே படிச்சாங்க.
முதல்வர் ஸ்டாலின் சொல்றது உண்மைதான். பிஹெச்டி தான்.
உங்க
கல்வியை கத்துக்க கொடுக்கறது இல்ல, கல்வியை வியாபாரமாக்கி அதுல பொழப்பு நடத்துறதுல பிஹெச்டி.
இப்போ ஓகே, நீங்க மும்மொழி சார், நீங்க தெலுங்கை கத்துக்கிட்டீங்கன்னா ஆந்திரால யூஸ் ஆகும், கர்நாடகா கத்துக்கிட்டீங்கன்னா கன்னடால யூஸ் ஆகும், இன்னும் ஹிந்தி கத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா பூரா யூஸ் ஆகும். இந்தியா விட்டு வெளியே போனா ஆங்கிலம் தானே சார் யூஸ் ஆகுது. அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜகவின் மாநில நிர்வாகி திரு சிவ பிரபாகரன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப மும்மொழி கொள்கை சார், பாஜகல இருந்து கையெழுத்து இயக்கம் தொடங்கியிருக்கீங்க. இப்ப திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது படிப்புல கல்வியில வந்து தமிழ்நாடு பிஎஸ்டி பட்டம் படிச்சவங்க நீங்க எங்களுக்கு கத்துக் கொடுக்க வேணாம், எப்படி படிக்கணும், எந்த மாதிரியா கல்வியை கத்துக் கொடுக்கணும்ன்றது மத்திய பாஜக அரசு, நீங்க எங்களுக்கு கத்துக் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க.
அவரு முதல்வர் ஸ்டாலின் சொல்றது உண்மைதான். அவங்க பிஹெச்டி தான்.
அவங்க
கல்வியை கத்துக்க கொடுக்கறது இல்ல, கல்வியை வியாபாரமாக்கி அதுல பொழப்பு நடத்துறதுல பிஹெச்டி. அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. இப்போ அவருக்கு விழுந்து விழுந்து கூவுறதெல்லாம் எதுக்குன்னு நினைச்சீங்க? மூன்றாவது மொழி ஹிந்தி ஹிந்தின்னு சொல்றாங்க. ஹிந்தின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கதே அப்படி சொன்னாதான் தமிழ்நாடு மக்கள் வந்து டெம்ட் ஆவாங்க, தான் பின்னாடி நிற்பாங்கன்னு நினச்சி அது ஏமாந்துக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து ஹிந்தி அதிகமாக மூன்றாவது மொழியாக தேர்ந்தெடுத்து படிக்கிற பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட் இருக்கிற மாநிலம் வந்து தமிழ்நாடு.
இல்ல வசதி படைத்தவர்கள் விரும்பி படிக்கிறார்கள்.
வசதி படைச்சவங்கள்ல வசதி இல்லாதவங்களையும் வந்து எத்தனை வந்து ஹிந்தி பிரச்சார சபால வந்து இன்னைக்கு அதிகமான ஏழை மாணவர்கள் கூட போய் வந்து ஹிந்தி எக்ஸாம் எழுதுறது தமிழ்நாட்டில் தான். அவங்களுக்கு தெரிஞ்சியும் ஹிந்தி தேவைன்னு, நம்ம ஹிந்தி தேவைன்றது. இப்போ இவர் கூட்டணியாக இருக்கிற காங்கிரஸ் வந்து மூன்றாவது மொழி ஹிந்தி மட்டும்தான் வச்சிருந்தப்ப கத்தலை, அவரை வச்சுக்கிட்டே இருக்காரு. இப்ப வந்து அந்த ஹிந்தி மட்டும் இல்லை, கட்டாயம் இல்லை, எதை வேணுமாலும் படிச்சுக்கோன்னு சொன்னா வந்து மோடி வந்து வில்லன் ஆயிட்டார் அவருக்கு.
அப்ப ராகுல் காந்தி வந்து கதாநாயகன் ஆகிட்டாரா?
இல்ல சார், அவங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்திலயுமே பாத்தீங்கன்னா ஹிந்தி எதிர்த்து தான் போராடினாங்க திமுக. ஹிந்தி சார், ஹிந்தி
அன்னைக்கு போராடினது சரி சார், அது ஹிந்தி மட்டும்தான் இருந்துச்சு, அவர் போராடிட்டு போறாரு. இன்னைக்கு ஹிந்தி மட்டும் இல்லையில, உங்க சொந்த மொழி தெலுங்கா இருந்தாலும் படிச்சுக்கணும் தானே சொல்றோம், உங்க கன்னட மொழி இருந்தாலும் படிச்சுக்கணும் தானே சொல்றோம்.
சார், இரண்டு மொழி இருக்கையில எதுக்கு வேற ஒரு மொழின்றாங்க?
அது உன் பிள்ளைகளுக்கு ஏன் ரெண்டு மொழி போதும், மூணாவது மொழி வேணான்னு சொல்லி நீ படிக்க வேண்டியதுன்னா, அதே விருப்பப்படுறவங்கள காசு உள்ள உன்கிட்ட காசை கட்டி படிச்சா விருப்பப்பட்டா படிச்சுக்கலாம்.
விருப்பப்படுறவங்க படிச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க சார்.
காசு இல்லாதவனுக்கு ஓசியா வந்து யாரும் கொடுத்துடக்கூடாது, உன் வியாபாரம் பாதிச்சிரும்னா.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா கையெழுத்து இயக்கம் தொடங்கியிருக்கீங்க சார் உங்க கட்சி சார்பாக, அதாவது தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவா. ஆனா வந்து பள்ளி செல்கிற மாணவர்களை நீங்கள் கட்டாயப்படுத்தி கையெழுத்து போடுவதாக இது மாநில கல்வித்துறை அமைச்சர் வந்து கடும் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அதாவது இது போன்ற செயலில் ஈடுபட்டால் இந்த துறையின் அமைச்சராக நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
சும்மா இருக்காம என்ன செய்ய போறாரு? அவருன்னு போய் கையெழுத்து வாங்க போறாரா?
இல்ல சார், ஒரு மாணவர்களை கட்டாயப்படுத்தி எதுக்கு கையெழுத்து வாங்குறீங்க?
யார் கட்டாயப்படுத்தினா? கட்டாயப்படுத்தி முதல்ல கையெழுத்து வாங்கி வம்படியாக வந்து நீட்டு வேணாம் கையெழுத்து வாங்கின அவங்களே அவங்கள சவுக்கால் அடிச்சுக்கிறாங்க எங்க தலைவர் பாணியில.
ஓகே. இல்ல இப்ப மாணவர்கள் நீங்க கையெழுத்தெல்லாம் மாணவர்கள் விருப்பப்பட்டு தான் போடுறாங்கன்றீங்களா?
கட்டாயமா ஆர்வமா வந்து போடுறாங்க. நீ உள்ள இங்க போட்டுட்டு உள்ள ஒரு பொண்ணு போகுது, என்ன போயிட்டு வந்து அந்த பொண்ணு உள்ள சொன்னதுக்கு அப்புறம் அட்வான்ஸா போன பிள்ளைய வேகமா வெளியே வந்து நாங்களும் போடுறோம் போடுறோம்.
Okay okay.
இது நடக்குது. இது வந்து நம்ம 18 வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைய அதோட இதை ஏத்துக்கிற முடியாது. நீங்க வாதத்துக்கு வேணுமா நம்ம பேசலாம். அவங்களா வந்து போடுறதுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு வேணுமா வேணாமான்றதை சொல்லாம்ல. ஒரு பிள்ளைகிட்ட வந்து உனக்கு வேண்டிய சப்ஜெக்ட் எடுத்துக்கோன்னு கேட்குறோம், அதை வந்து குற்றமாயிராதுல. அதனால உனக்கு மூணாவது சப்ஜெக்ட் தேவையாமா, ஹிந்தி வேணுமா, தெலுங்கு வேணுமா, கன்னடம் வேணுமா அப்படின்றத வந்து கேட்குறான். அது வேணும்னு கையெழுத்து போடு. ஹிந்தி வேணும்னு யாரும் சொல்ல, ஹிந்தி வேணும் ஹிந்தி கட்டாயம்னு சொல்லி யாரும் கையெழுத்து வாங்கல. நீங்க ஏன் ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்னு தவறுறீங்க?
பாஜக தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய இடங்களை கைது செய்யப்படுகிறார். அதை கையெழுத்து போட போகும்போது அதை தடுத்து துவக்கி வைக்க போகும்போது அதை தடுத்து காவல்துறை கைது செய்யப்படுகிறார்கள்.
கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைக்க போறவங்க. இது வந்து தமிழிசை அக்காவையோ இல்லை சூர்யாவையோ வந்து மிரட்டுறதுக்கான விஷயம் இல்லை. வெளி உலகம் அப்படி பார்க்கலாம். அவங்களையே நாங்கள் கைது பண்றோம், கையெழுத்து போட்டால் உன்னை சும்மா விடுவோமா பார்த்தேன். மக்களை வந்து பயமுறுத்துற வேலை என்னைக்குமே.
இல்ல மக்களை பயமுறுத்துற.
ஆமா, மக்களை பயமுறுத்துற வேலை தான். எங்க கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைக்க வந்து அவ்வளோ பெரிய தலைவரையே அரெஸ்ட் பண்றாங்க, நாளைக்கு நம்மளை என்ன செய்வாங்களோ இந்த பாவிய ரவுடி பயலுக்கு வேற அந்த கட்சியில இருக்காங்க, அவங்கள எதிர்த்து எப்படி அந்த ஏரியால வாழ முடியும் அப்படின்ற பயத்தை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் இந்த வேலை செய்யறாங்க.
இப்ப பாஜக முன்னெடுக்கிற இந்த கையெழுத்து இயக்கமா இருக்கட்டும் சார், ஆன்லைன்லயும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்ப ஒரு 3.5 லட்சம் கையெழுத்துகள் வந்து பதிவாயிருக்கு. இதன் மூலமா நீங்க திமுக அரசை கடுமையா அந்த தேசிய கல்விக் கொள்கையை வந்து எதிர்த்துட்டு வர்ற இந்த சூழல்ல அதையும் மீறி நீங்க கொண்டு வந்துருவீங்கன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா தமிழ்நாட்டுல?
அதையும் மீறி வந்து மக்கள் விரும்பி கேட்பாங்க, வேணான்னு தடுக்கிற சக்தியை விரட்டிடுவாங்க.
அப்ப வந்து இல்ல சார், திமுக ஆட்சியில இருக்கும் வரை இது வராதுன்றதான தானே அர்த்தம்.
என்ன சார் ஆட்சின்றது இன்னும் எத்தனை நாள்? 6 மாசம் தானே, ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் இருக்கு. மீண்டும் திரும்ப ஜெயிச்சு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றத கருத்து கணிப்பெல்லாம் சொல்றாங்க.
அவர் அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
ம்.
இதையெல்லாம் சேர்ந்து அவரை என்ன நிலைக்கு கொண்டு போக போகுதுன்னு தேர்தலுக்கு அப்புறம் பார்ப்போம்.
ம்.
இன்னொன்று வந்து இந்த கல்விக் கொள்கையை வந்து எதுக்குறோன்ற பேர்ல இவங்க பண்ணிக்கிட்டு இருக்க இந்த அரசியல் வந்து இவங்களோட லஞ்சம், ஊழல், பிரச்சனைகள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு, இது எல்லாத்தையும் மடம் மாத்துறதுக்கு அதுக்காக பழைய வில்லத்தனத்தை இப்ப கையில் எடுத்திருக்காரு.
ம்.
இது உண்மையாவே வந்து இந்தியை எதுக்குறேன்னு சொல்லி போய் பெயிண்ட் அடிச்சான் பாருங்க, இதுல ஏறி இங்கிலீஷுக்கு பதில் இது, ஹிந்திக்கு பதில் இங்கிலீஷ் எல்லாம்.
ஆமா. இங்கிலீஷ்.
அவன் பிள்ளைங்க எங்க படிக்குதுன்னு கேளுங்க. இந்த தலைவர்கள், உயர்திரு தலைவர்கள் பிள்ளைய படிக்கிறது அவங்க வாங்கி வந்த வரம், அவங்க எங்கேனாலும் படிப்பாங்க, கேம்பிரிட்ஜில் படிப்பாங்க, எங்கேனாலும் படிப்பாங்க. இந்த பெயிண்ட் எடுத்துட்டு போய் இவங்க பேச்சை கேட்டு அழிச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க பிள்ளைங்க மும்மொழி படிக்குதா இல்லையான்றதை நீங்களா ஒரு சர்வே எடுத்து பாருங்க.
சார் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விருப்பப்பட்டு படிக்கணும்னு தான் சொல்றாங்க.
விருப்பப்பட்டவங்களுக்கு கொடுன்னு தானே நம்மளும் சொல்றோம்.
நீங்க திணிக்காதீங்கன்றாங்க சார்.
யாரு திணிச்சா சார்?
தேசிய இல்ல சார், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாங்க நிதியே தரமாட்டோம்ன்றது இது என்ன சார் இது அர்த்தம்?
ஒண்ணுமில்ல சார், தேசிய மூன்றாவது மொழிக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை தரமாட்டோம்.
ம்.
நீ வந்து ஆனா அவனா சொல்லி கொடுக்குற நிதியை தடுக்கல.
இல்ல இங்க திமுக இல்ல சார், திமுக
இது எப்படின்னா ஒரு குடிகார புருஷன், இல்ல சார் நாங்க சொல்றோம், ஒரு குடிகார புருஷன் கேரக்டர், நகை பிள்ளைங்க கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்த பணத்தை கொடுக்குற, அவன் வந்து அந்த நகையை வாங்காம சூதாடி விட்டுட்டு வந்துட்டான், திருப்பி கொடு நகையை எடுத்துட்டு தரேன்னு சொல்ற மாதிரி இப்ப கேட்கிறேன்.
ஓகே. ம். ம்.
அவனை நம்பி அந்த பொண்டாட்டி கொடுக்குமா, இல்ல அவங்க அப்பையும் கொடுப்பானா? அப்படி மாதிரி இந்த குடிகார புருஷன் நிலையில தான் வந்து இன்னைக்கு தமிழக முதல்வர் இருக்கிறார்.
ம்.
அதுக்கு எதுக்காக இந்த மூன்றாவது மொழிக்காக அட்மிஷன் போட, இது அப்பாயின்மெண்ட் போடணும்னு சொன்ன விஷயத்துக்காக, அதுக்கான விஷயத்துக்காக கொடுத்த நிதியை வேற எதுக்கோ நீ செலவழிச்சுப்புட்டு அதை பத்தி அந்த செலவழிச்சதுக்கான ஏற்கனவே கொடுத்த பணத்தை வந்து அதுக்காக செலவழிக்கல, நீ டைவர்ட் பண்ணியிருக்க, அதனால தரமாட்டேன்னு சொல்ற விஷயத்த நீ ஏன் மடமாத்துற?
இல்ல அவங்க சொல்றாங்க தமிழ்நாட்டுக்கு நிதி தரமாட்டோம்னு சொல்றாங்க.
அப்படி எந்த இதுலயும் இல்லை, எங்கன்னு ஆதாரப்பூர்வமா அப்படி இருந்தா கேஸ் போட சொல்லுங்களேன், கேஸ் போட சொல்லுங்க சார்.
ம். இல்ல மக்கள் மத்தியில் அப்படிதானே சார் பிரச்சாரம், திமுக மக்கள் மத்தியில் அப்படிதானே பிரச்சாரம் பண்றாங்க.
அதுதானே அவங்களோட ஆயுதமே, அதுதானே அவங்க நாக்கு தானே அவங்களுக்கு ஆயுதமே, அவங்க பேச்சு தானே அவங்க இப்படியே ஏமாத்தி தானே மக்களை வச்சிருக்காங்க.
ம். ம்.
மக்களை வந்து இன்னும் வந்து முட்டாளாகவே நினைச்சு இதுல விஷயம் ஒண்ணும் இல்லை. ஏற்கனவே வந்து நீட்டு வந்ததுனால இவங்க நடத்திக்கிட்டு இருந்த மெடிக்கல் காலேஜ்ன்ற மிகப்பெரிய பிஸ்னஸ் வந்து அடியாகி போச்சு. இன்னைக்கு வந்து இந்த மும்மொழி கொள்கை என்ற விஷயம் வந்து வந்துட்டா இவங்க இப்ப வந்து நடத்திக்கிட்டு இருக்க சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை படி பெரிய கொடிக்கட்டு பறந்துகிட்டு இருக்க இந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாத்தையும் வச்சிருக்க இந்த ஓனர்களோட அடுத்த தொழில் அழிச்சிரும். இதுக்காக தான் இவங்க மக்களை கிளப்பி விடுறான். என் பிள்ளை வந்து 3 மொழி படிக்கலாம், ஏன் எனக்கு போஸ்ட் ஓட்டுற என் பிள்ளை படிக்கக்கூடாதுன்றது அவன் எண்ணம். என்னன்னா அவன் பிள்ளை முட்டாள்ன்றது அவனுக்கே தெரியும்.
ம்.
இந்த கீழே இருக்க அறிவாளியா இருக்கக்கூடிய படிப்பறிவு இல்லைனாலும் பண வசதி இல்லைனாலும் அவன் பிள்ளைய அறிவாளின்ற பயம் அவங்களுக்கு இருக்கு.
ம்.
தான் பிள்ளைக்கு போட்டியா இவனும் 3வது மொழி கத்துட்டு வந்துட்டானா நம்ம பிள்ளைய பூரா அவுட் ஆகி ஃபெயில் ஆகி போகுமே, அதனால இதை தடுத்து போடணுன்றக்காக தான் இவங்க பேசுறாங்க. இதுல ஒண்ணும் வந்து மக்கள் மேல இதெல்லாம் கிடையாது.
கரிசனமோ இல்லை அவங்க மேல உள்ள அக்கறை இந்த விஷயமே கிடையாது.
சார். 1967ல இருந்து இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி எதிர்ப்பு, கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருஷமா. நீங்க
சார் இந்த உங்க கேள்விகளே மாத்துங்க சார். ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லி திமுகவோட கொஸ்டினிங் பேப்பரையே நீங்க அவுட் பண்ணாதீங்க சார்.
இல்ல சார்,
மூன்றாவது மொழின்றது காங்கிரஸ் 67ல இருந்து நீங்க சொல்ற இந்த கடைசி 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது ஹிந்தி மட்டும்தான். அது இவங்க கூட்டணி வச்சு கொள்ளையடிச்ச ஆட்சி இருந்தப்பலாம். இப்ப ஹிந்தின்றது இல்லை, மூன்றாவது மொழி விருப்பப்பட்ட பாடத்தை படிச்சுக்கோன்றோம்.
இல்ல அதுக்கு இப்ப பேசுறது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், ஹிந்தி திணிப்பு, அது அந்த அதன் அடிப்படையில தானே கேள்வி கேட்க முடியுது.
அவங்க அப்படித்தானே சொல்லுவாங்க.
இல்ல சார், இப்போ
அவன் கன்னட எதிர்ப்புன்னு சொன்னா வந்து திராவிடத்தை அவரே எதிர்க்கிறான்னு ஆயிரும்ல, தெலுங்கு எதிர்ப்புன்னா அவரோட சொந்த மொழியில அவரே எதிர்க்கிறான்னு ஆயிரும்ல.
இல்ல சார், ஒரு 60 இல்ல சார், அதான் 60-70 வருஷமா அதாவது மூன்றாவது மொழியை கொண்டு வர முடியாத தமிழ்நாட்டுல இந்த இப்ப நீங்க கொண்டு வந்துட முடியும்ன்ற எந்த நம்பிக்கை?
நாங்க எதுக்கு சார் கொண்டு வரணும்? அதுக்கான திட்டம் இருக்கு, அதுக்கான நிதியை ஒதுக்குறோம், அதுக்கான ஃபெசிலிட்டியை செஞ்சு வை, படிக்க விருப்பப்படுறவங்க படிக்கட்டும்னு தானே சொல்றோம்.
இல்ல சார், அதான் இடம் இல்ல. தமிழ்நாடு அரசு அனுமதிச்சா தானே உள்ளே கொண்டு வருவீங்க.
அதைத்தான் உங்கள்கிட்ட தான் சொல்றோம். இவ்வளவும் தர்றோம், நீ செய்யணும். இதுலயும் வந்து அவங்களுக்கு லாபம் இருக்கு, ஏன் செய்ய மாட்டாங்க சார்? எப்படினாலும் வந்து இதுக்கு ஒரு குறைந்தது ஒரு 30,000 டீச்சர்ஸ் போடணும். ஒரு டீச்சருக்கு எவ்வளவு வாங்குவாங்க அட்மிஷனுக்கு? இது வந்து சட்டப்படி இல்லை, இதுக்காக நம்மளை வழக்கு வேணுமா போட்டு போறோம். என்ன இவங்களை வந்து இது வரைக்கும் வந்து ஆசிரியரையும் இது மருத்துவர்களும் வந்து போஸ்டிங் வந்து போடுற காலத்துல தனக்குன்னு ஒரு பணத்தை வாங்கிக்கிட்டு கட்சிக்காரனை சம்பாதிக்க விட்டுக்கிட்டு கட்சிக்காரன் பேரை சொல்லி இவங்க சம்பாதிச்சுக்கிட்டு தான் போட்டிருக்காங்க. அப்படி கூட நீ இந்த 30,000 போட்டு ஆளை போட்டு சம்பாரிச்சுக்கோ, ஏன்னா அதுலதான் உனக்கு லாபம் தானே.
அதாவது
அதை விருப்பப்பட்டா படிச்சுக்கிறாங்க.
சார் இன்னொன்னு சொல்றாங்க சார், அதாவது மூன்றாவது மொழி ஏத்துக்கிட்டோம்னா ஹிந்தி உள்ள வந்துருச்சுன்னா தமிழ் அழிஞ்சிரும்ன்றாங்க, தாய்மொழி தமிழ் அழிஞ்சிரும்ன்றாங்க.
எங்க அழிஞ்சிச்சு? இப்ப எங்க நீ வச்சிருக்கன்னு கேக்குறேன். தாய்மொழியை நீ எங்க வளர்த்து வச்சிருக்க? தாய்மொழியில நீ ஒழுங்கா வந்து எழுதி வைக்காம படி பாப்போம். நீ முதலமைச்சர்ல ஆரம்பிச்சு துணை முதல்வர் வரைக்கும் தான் எழுதி கொடுக்கறதே தப்பு தப்பா படிக்கிற.
யார சொல்றீங்க?
நீ ஏன் தமிழ் இந்த லட்சணத்துல வச்சிருக்க? நீ எங்க வந்து மக்களுக்கு வந்து இன்னைக்கு எந்த மக்களையும் மாணவர்களை பார்த்தாலும் அவன் வந்து மொபைல்ல ஆரம்பிச்சு கையில எழுதுறது வரைக்கும் இங்கிலீஷ்ல தமிழை எழுதுறதும், தமிழை வந்து இங்கிலீஷ்ல வந்து இங்கிலீஷ் வார்த்தைகள்ல எழுத்துக்கள்ல எழுதுற நல்ல லட்சணத்துல தான் தமிழை வளர்த்திருக்க. எந்த மாநிலத்திலையுமே தமிழ் தன் சொந்த மொழியை படிக்காம, அடிப்படையில படிக்காம PhD அளவுக்கோ டிகிரி அளவுக்கோ ஒரு இது இன்ஜினியர் அளவுக்கோ போக முடியாது. தமிழ்நாட்டுல மட்டும்தான் போக முடியும். அது திராவிட ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் நடந்த கொடுமை இது.
சார் இப்ப இன்னைக்கு
கட்டாயம் இல்லை, தமிழ் படிக்கணும்னு அவசியம் இல்லை.
கூகுள்ல சிஇஓவா இருக்கிற சுந்தர் பிச்சையா இருக்கட்டும், விஞ்ஞானி அப்துல் கலாமா இருக்கட்டும், சயின்டிஸ்ட் இது இஸ்ரோ சிவனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் மும்மொழியே படிக்கல, ரெண்டு மொழி தானே படிச்சாங்க.
அவங்க படிச்சாங்க.
ஆமா சார்.
அவங்க படிச்சதுக்கு அப்புறம் வந்து அவங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு போக அந்த குடும்பம் எத்தனை அவங்களோட பூர்வீக சொத்தை வித்து அவங்களோட அறிவை வளர்க்கறதுக்கு எவ்வளவு வெளியே ட்ரைனிங் கொடுத்து இதெல்லாம் பண்ணாங்க.
ம். ம்.
இப்ப இதுல என்ன நடக்குதுன்னா சார், குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்காக மற்ற இந்தியாவிலே இவர் சொல்ற மாதிரி வந்து தமிழ்நாடு தான் வந்து படிப்புல கிங்கு.
ஆமா சார். இல்ல இல்ல, இப்ப நான் சொன்ன ஆட்கள் இருக்காங்களா சார், அது எல்லாமே தமிழ்.
எதைத்தான் சொல்றேன், அது இல்லதான், அதைத்தான் சொல்றேன், அதைத்தான் சொல்ல வர்றேன்.
நீங்க இப்ப வட மாவட்டங்கள்ல 3 மொழியை படிச்ச பீகார்லயோ உத்தரப்பிரதேசல இது
நீங்க சொன்ன இந்த 3 கேரக்டர் வந்து எத்தனை வருஷத்துல, 30 வருஷத்துல சொல்றீங்க. 3 வருஷத்துக்குள்ள இது மாதிரி வந்து 30,000 கேரக்டர் உருவாயிருங்க. எல்லா நாடுகளுக்கும் எல்லா சிஇஓ எல்லா கம்பெனிகளுக்கும் உருவாயிருவான்.
நீங்க சொல்ல
நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போயிருவாங்க சார்.
இல்ல, இந்தியால இருந்து யாரு சார் போனது? அதான் சார், 2 மொழியை படிச்சனால தானே போனாங்க.
அந்த 2 மொழியை படிச்சவங்க வந்து எக்ஸ்ட்ரா அவங்க ஆக்டிவிட்டிஸாக எவ்வளவு செலவு பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம். ம்.
அவங்க பேரண்ட்ஸுக்கு தான் தெரியும்.
ம்.
வெளியே நீங்க வந்து அவர் படிச்ச ஸ்கூல் அது, அதை தாண்டி வந்து 3வது மொழி ஹிந்தியை படிச்சிருப்பாரு, இல்ல வந்து பிரெஞ்சு படிச்சிருக்காங்க.
சார் இப்ப இன்னைக்கு சார் இன்னைக்கு இல்ல சார், இன்னைக்கு
ஏன் இதையே கேட்டுக்கோ, பிரெஞ்சு வந்து 3வது மொழின்றது எத்தனை பேர் இப்ப படிச்சுக்கிட்டு இருக்காங்க தன்னோட படிப்புக்கா என்ன?
நிறைய படிக்கிறான். ம்.
அதை தாண்டி வந்து இது உருதை வந்து 3வது மொழியாக உருது பள்ளிக்கூடத்துக்கே நீ வந்து பணம் கட்டி வச்சிருக்கியே, நீயே வந்து பணம் செலவழிச்சு நீயே ஊக்குவிச்சு நீயே எல்லாம் பண்ற, அது 3வது மொழி இல்லையா?
ம். ம். ம்.
அப்ப உருதா இருந்தா படிக்கலாம். முக்கா காலுக்கு வந்து கைலி கட்டினவருக்கு வேண்டிய மொழியை கொடுப்ப, முழு காலுக்கு வந்து வேஷ்டி கட்டினவருக்கு வேண்டிய மொழியை தரமாட்டியா?
இல்ல இல்ல, இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு பேச்சு.
என்ன என்ன தவிர்க்க?
இல்ல இல்ல, இது இல்ல.
உருது யாரு சார் படிக்கிறா?
இல்ல இல்ல.
உருது யார் படிக்கிறா? உருதுக்கு வேண்டியவங்க யாரு?
ம்.
நான் ஒண்ணு வந்து முக்கா காலுக்கு கையில் கட்டுறது அவங்களோட வழக்கம்.
ம்.
அவங்களுக்கு வேண்டிய மொழி அவங்களுக்கு கொடுக்குறீல.
ம்.
முழுசா வெளியே வேட்டி கட்டுற தமிழனுக்கு வேண்டிய மொழியை அவன் விரும்புற மொழியை படிக்க விடுன்னு தானே கேட்கிறான்.
அதான் தமிழ் இருக்குல்ல சார், எல்லா ஸ்கூல்லயும் தமிழ்.
அவன் விரும்புற மொழியை படிக்க விடு சார்.
இல்ல சார், இப்ப இல்ல
ஏன் தமிழ் இருக்கு, நீ தமிழையே படின்னு சொல்லி நீ ஏன் வந்து உருது பள்ளிக்கூடம் திறக்காம சொல்ல வேண்டியது என்ன?
இல்ல சார், இப்போ ஓகே, நீங்க மும்மொழி சார். நீங்க தெலுங்க கத்துக்கிட்டீங்கன்னா ஆந்திரால யூஸ் ஆகும், கர்நாடகா கத்துக்கிட்டீங்கன்னா கன்னடால யூஸ் ஆகும், இன்னும் ஹிந்தி கத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா பூரா யூஸ் ஆகும். இந்தியா விட்டு வெளியே போனா ஆங்கிலம் தானே சார் யூஸ் ஆகுது, போதும்ல. இந்தியா விட்டு வெளியே போனா உங்களுக்கு ஆங்கிலம் தான்.
நீங்க இந்தியன்னு சொல்லி வெளியே போய் வேலை பார்க்குற எத்தனை பேர்னாலும் வந்து பாருங்க, அவங்ககிட்ட வந்து அந்த நாட்டுல உள்ள அவங்கள கனெக்ட் பண்றதுக்காக அவங்க பேசக்கூடிய அவங்க மேனேஜர் லெவல்ல இருக்கிறவங்க, ஓனர் லெவல்ல இருக்கிறவங்கள ஹிந்தியில தான் பேசுவாங்க. ஹிந்தி தெரியல நீ இந்தியனான்னு கேட்கிறான்.
நீங்க அரபிக் கண்ட்ரில மட்டும் சொல்றீங்க சார்.
ஐயா எங்கேனாலும் சார் இருக்கு சார், தமிழ்நாட்டால இல்ல, இந்தியன்னு சொல்லிட்டாலே அவன் ஹிந்தியில பேசுறான்.
சார் இல்ல இல்ல, நீங்க சொல்றது
நீ இல்ல என்கிட்ட தெலுங்குல பேசு, கன்னடத்துல பேசு, நம்ம அங்க சொல்ல வேண்டியதில்லை சார்.
ம்.
அவனுக்கு என்ன, நீங்க படிச்சுட்டு வெளியே போகணும்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க?
ம். ம்.
உட்கார்ந்த இடத்துல இன்னைக்கு வந்து வேர்ல்டு லெவல்ல பிசினஸ் பண்றதுக்கு வந்து எல்லா பிளாட்ஃபார்மும் அமைஞ்சிருக்கு.
ம்.
அங்க இருக்கிறவங்க வந்து இங்க இருக்கிற இன்னைக்கு மதுரையில கிடைக்கிற இந்த வெத்தலைய அவன் வந்து கர்நாடகாக்கா இல்ல ஆந்திராக்கா அனுப்புனா அவங்க தெலுங்குல பேசுனா பேசிட்டு போறாங்க.
ம்.
அங்க போய் வேலைக்கு போகணும்னு ஏன் சொல்றீங்க? ஏன் அவங்க அதை வந்து நார்த்துக்கு அனுப்புனா ஹிந்தியில பேசுனா பேசிட்டு போறாங்க.
சார் இல்ல சார், இப்ப நீங்க வந்து இல்ல இல்ல, தமிழ்நாட்டுல மும்மொழியை கத்துக்கன்னு கட்டாயப்படுத்துறாங்கல்ல, ஏன்னா கொண்டு வர்றாங்கல்ல வடநாட்டு.
இதுக்கு ஒரு ஆளை எதுக்கு தேக்கணும்? கட்டாயம்லாம் படுத்தல சார்.
சரிங்க சார்.
எல்லா இடத்துலயும் தேசிய கல்விக் கொள்கைன்றது மட்டுமே தாய்மொழியா கொண்ட எல்லா ஸ்டேட்லயும் இருக்கு, குஜராத்ல இருக்கு, இதுல இருக்கு, எல்லா பேரும் ஏத்துக்கிறாங்க. ஏன் இதே கம்யூனிஸ்ட் வந்து கேரளால ஏத்துக்கிறச்சுல, இதே காங்கிரஸ் வந்து கர்நாடகால ஏத்துக்கிறச்சுல, அங்கெல்லாம் அழிஞ்சிரும். அப்பெல்லாம் அவங்க வந்து மொழி பற்று இல்லாதவங்களா? உங்களை கூட அறிவாளி தானே. அப்புறம் அவங்க ஏத்துக்கிறப்ப உங்களுக்கு ஏத்துக்கிறதுக்கு என்ன? நீங்க ஏத்துக்கிற வேணாம், ஏத்துக்கிற ஆளை படிக்க விடுங்கன்னு தான் சொல்றோம். இதை ஏன் நீங்க வந்து மடை மாத்து திசை திருப்பி எல்லாத்தையும் இது பண்றீங்க?
இல்ல சார், அவங்களுமே அதைத்தான் சொல்றாங்க, விருப்பப்பட்டா படிக்கலாம்.
விருப்பப்பட்டா படிக்கிறது ஓசியா படிக்கணும்னு நான் சொல்றோம்.
நாங்க சார், நான் அவங்க என்ன இல்ல சார், இல்ல சார், அவங்க என்ன சொன்னா, நாங்க ஹிந்திக்கு, அதாவது ஹிந்திக்கு எதிர்ப்பு கிடையாது, ஹிந்தி திணிப்புக்கு தான் எதிர்ப்புன்றாங்க.
விருப்பப்பட்டா எங்கிட்ட காசு கொடுத்து படின்ற திமுக. நாங்களும் அதே தான் சார் சொல்றோம். நீங்க இந்திக்கு தெரிய எதிர்ப்பு கிடையாது.
ஓகே ஓகே,
அவங்ககிட்ட பணம் கட்டி படிச்சீங்கன்னா உங்களை அந்த இந்திக்கு அவங்க எதிர்ப்பு கிடையாது. அவங்களுக்கு ஓசியில வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்லயோ இது இலவசமா வந்து வேற ஒரு இடத்துல கிடைச்சுன்னா அதுக்கு எதிர்ப்பு. அவங்க கரெக்டு தான், அவங்க இந்திக்கு எல்லாம் எதிர்ப்பு கிடையாது. தங்கிட்ட பணம் கட்டி படிக்காத இந்தியை எதிர்ப்பாங்க, தன்னுக்கிட்ட பணம் கட்டி படிக்கிற இந்தியை ஏத்துக்கிடுவாங்க.
ரொம்ப நன்றி சார்.